ஞாயிற்றுக்கிழமை இந்த மீனை மட்டும் எடுக்க மறந்துடாதீங்க. மொத்த சத்தும் இதுலதான் இருக்காமே. கடம்பா மீன் கடலின் ஆழத்தில் கிடைக்கும், ஆனால் உடலுக்கு அளவற்ற நன்மைகளை வழங்கும் ஒரு அற்புத உணவாகும். பலர் இதை சாதாரண மீனாக நினைத்தாலும் இதில் அடங்கியுள்ள இயற்கை சத்துக்கள் நம் உடலின் பல முக்கிய செயற்பாடுகளை கட்டுப்படுத்தவும் பாதுகாக்கவும் பெரும் பங்கு வகிக்கின்றன. குறிப்பாக குளிர், சளி, அலர்ஜி, உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படுபவர்களுக்கு இது ஒரு இயற்கை மருந்தாகவே கருதப்படுகிறது. இந்த மீனில் உள்ள செலினியம் என்ற தாது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும் முக்கிய தாதுவாகும். வெளியிலிருந்து நம்மை தாக்கும் வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாவிற்கு எதிராக உடல் போராடும் சக்தியை இது உருவாக்குகிறது. அடிக்கடி நோய்வாய்ப்படுவோர் அல்லது அலர்ஜி பாதிப்பு உள்ளவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை இந்த மீனை சாப்பிட்டால் நோய் வராமலே தடுக்க முடியும். மற்றொரு சிறப்பம்சம், இதில் உள்ள ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் இதய ஆரோக்கியத்திற்கும் மூளை நலத்திற்கும் அற்புத பலனை வழங்குகின்றன. இதை தொடர்ந்து சாப்பிடுவது இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதய தசைகளை வலுப்படுத்தி கொழுப்பு சத்து அளவை குறைக்கிறது. இதனால் இதய நோய்கள், உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. அதே நேரத்தில் நினைவாற்றலை கூர்மையாக்கி மன அமைதியையும் அதிகரிக்கிறது. பல கடல் மீன்களில் மெர்க்குரி என்ற நச்சுப்பொருள் அளவு அதிகமாக இருக்கும். ஆனால் கடம்பா மீனில் அது மிகவும் குறைவு. இதனால் குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியோர் என அனைவரும் இதை நிம்மதியாக சாப்பிடலாம். உடலில் நச்சுத்தன்மை சேர்க்கும் அபாயம் இல்லாமல் இது ஒரு தூய்மையான சத்தான உணவாகும். இந்த மீனில் உள்ள புரத சத்து உடல் தசை வளர்ச்சிக்கும் எலும்பு வலிமைக்கும் முக்கியமானது. உடல் எடையை கட்டுப்படுத்த விரும்புபவர்களும் ஜிம்மில் பயிற்சி செய்பவர்களும் இந்த மீனை உணவில் சேர்த்து கொண்டால் சக்தியும் சுறுசுறுப்பும் இரண்டும் கூடும். மேலும் இது குறைந்த கலோரி உணவு என்பதால் உடல் பருமன் வராமல் தடுக்கும். தோல் பிரச்சனை, அலர்ஜி அல்லது மூட்டு வலி உள்ளவர்களுக்கும் இது சிறந்த மருந்து. இதில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் உடலின் அலர்ஜிகளை குறைத்து தோல் பிரகாசத்தையும் ஆரோக்கியத்தையும் பேணுகின்றன. சீராக இதை உணவில் சேர்த்தால் தோல் மென்மையாகவும் முகம் ஒளி வீசுமாறும் இருக்கும். முடிவாக, கடம்பா மீன் ஒரு சாதாரண உணவல்ல, இது இயற்கையின் மருந்து. இதயத்திலிருந்து தோல் வரை, மூளையிலிருந்து தசைகள் வரை உடல் முழுவதையும் பராமரிக்கும் சக்தி கொண்டது. வாரம் ஒரு முறை இதை உணவில் சேர்த்து கொள்ளும் பழக்கம் இருந்தால் மருந்து தேவையில்லாத உடல் ஆரோக்கியத்தை நாமே பெறலாம். கடம்பா மீனின் சுவை மட்டும் அல்ல, அதன் மனமும் சாப்பிடும் பின்பும் கிடைக்கும் இலகுவான உணர்வும் இதை மற்ற மீன்களில் இருந்து தனித்துவமாக்குகின்றன. சில மீன்கள் சாப்பிட்ட பின் உடல் கனமாகவும் சோர்வாகவும் தோன்றும். ஆனால் கடம்பா மீன் அதற்கு நேர்மாறானது. இது செரிமானத்தை எளிதாக்கி வயிற்றில் எவ்வித கடுமையுமின்றி சுவை நிறைந்த திருப்தியை தருகிறது. குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் சாப்பிட்ட பிறகு தளர்ச்சி உணர்வில்லாமல் புத்துணர்ச்சியுடன் இருப்பார்கள்.